ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி எளித முறையில் நம்ம பேண்ட்டு கட்டிங் எப்படி போடலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல காலோட பாட்டத்தை வந்து 6.5 இன்ச்சு குறிச்சிக்கலாம். தையலுக்கு அந்த கோடு போட்டுக்கலாம், நம்ம தைக்கிற மடக்கி தைக்கிற அளவுக்கு. அப்புறம் ஒரு 6.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தையலுக்கான ஒரு இன்ச்சு வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு போதும், அதுக்கு மேலெலாம் வைக்க வேண்டாம். ஒரு இன்ச்சு வச்சுக்கிட்டு அதோட நம்மளோட பேண்டோட ஹைட்டை எடுத்துக்கலாம். நம்மளோட ஹைட்டு 37 இருக்குது, அந்த 7 வச்சுக்கலாம். இப்போ அங்கேருந்து நம்ம கோடு போட்டுக்கிட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்குன்னு ஒதுக்கிக்கணும். ஒதுக்கிக்கிட்டு இப்போ ஒரு கோடை போட்டுக்கலாம். கோடை போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த தொடையோட சுற்று பக்கத்தில் நம்ம சுருக்கு வைக்கிற இடத்துக்கிட்ட ஒரு 10 இன்ச்சு குறிச்சிக்கலாம். நார்மலாக 10 இன்ச்சு போதும் எல்லாருக்குமே, நான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம காலோட சுற்றளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 10-15 நிமிஷத்தில் நம்ம தச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வெட்டியே முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்துக்கே ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் இருந்தால் போதும் இந்த பேண்ட்டை தைச்சி முடிக்க. இப்போ வெட்டிடலாம். ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு சாதா சட்டை தைக்கிற நேரத்தில் நம்ம ஒரு சுடிதாரே தைச்சி முடிச்சிடலாம். இப்போ அதை மடித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பட்டி அளவு அந்த இடுப்புக்கு பெல்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதை அளவு எடுத்துக்கலாம். என்னோடய சுற்றளவு வந்துட்டு இப்போ 11.5 இன்ச்சு இருக்குது. நான் அதில் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 12 இன்ச்சு வச்சுக்கிறேன். 12 இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ இந்த தையலுக்கு நம்ம ரோப்பு விடுறதுக்காண்டி அதை மடித்து தைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அளவு வச்சுக்கிறேன். ஒரு இன்ச்சு போதும். இப்போ மொத்தத்தில் எனக்கு மொத்தமே 10 இன்ச்சு கணக்குக்கு 10 இன்ச்சை குறிச்சிக்கிறேன். ரெண்டு பக்கமும் 10 இன்ச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் ஒரு மார்க்கை போட்டுட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஒரு சாதா சட்டை தைக்கிற நேரத்தில் இதை தைச்சிடலாம். அதுமாரி அமௌண்ட்டு இது நமக்கு சுடிதாருக்கு அதிகமாக வரும். நிறையா கரெக்ஷன்லாம் தேவை வராது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.